நம்ம பயணம் வந்து இது 10வது நாள் வெற்றிகரமாக முடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. எப்படி நம்ம ஃபஸ்ட்டு கல்கத்தா போனோம், காமாக்கியா போனோம், காமாக்கியா அடுத்தது அயோத்தி வந்தோம், அயோத்திக்கு அடுத்தது கயா வந்தோம், கயாவுக்கு அடுத்தது திருமேனி சங்கமம் பிரயக்ராஜ் அப்படிங்கிற இடத்துல இருந்து உள்ளார வந்து திருமேனி சங்கமம், கங்கா யமுனா சரஸ்வதி 3 பேரும் இந்த இடத்துல வந்து அவங்க கும்பமேளா இந்த 144 வருஷத்துக்கு ஒருக்கா கும்பமேளா நடந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த இடங்க இது. இந்த இடத்துல வந்து நாங்களும் குளிச்சுட்டு அம்மாவுக்கு தீர்த்தம் எடுத்துக்கிட்டு கொண்டு போய் நம்ம நவகிரக காளிக்கும் நம்ம மேச்சேரி பத்திரகாளிக்கும் என் தாய்ங்களுக்கு எல்லா இதுவும் கொண்டு போய் அவங்களுக்கு வந்து தீர்த்தம் ஊற்றி அவங்களுக்கு பூஜை செய்வோம்.
कृपया ध्यान दें, ये जो निकास द्वार के सामने भक्तगण खड़े हैं,
நாங்கள் போகிற இடத்தெல்லாம் வேண்டிக்கிறது பூராமே எல்லாரும் நல்லா இருக்கணும், எங்களையும் நல்லா வச்சுக்கோ ஆத்தா, எல்லா மக்களையும் நல்லா வச்சுக்கோ, ஸோ சார்ந்த மக்கள் அத்தனை பேரும் உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு.
इन लोगों से निवेदन है कृपया निकास द्वार को खाली कर दें। निकास द्वार को पूर्ण रूप से खाली, सभी को बाहर कराएं। आरती के समय में कोई भी निकास द्वार के सामने नहीं रहेगा।
அப்போ அதில் வந்து எல்லாருமே வந்துடுறாங்க இல்லையா, அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம கும்பிட்டுக்கிறோம்.
प्रवेश द्वार की तरफ रहें सभी लोग, प्रवेश द्वार से ही आरती का आनंद लें।
நீங்களும் வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக வீடியோ பாருங்க. எங்க இருந்து காமாக்கியா அப்படின்னா அசாம். ரெண்டே ரெண்டு பொம்பளைங்க, பாஷை தெரியாம இருந்தாலும் அந்த அம்மாளோடைய அனுகிரகத்தால போயிட்டு வரோம். ரொம்ப நன்றி, வணக்கங்க.
गेट बंद
கயா வந்துட்டு கயாவில் வந்து இங்கே திருமேனி சங்கம் வந்திருக்கிறோம். இங்கே வந்து 144 வருஷத்துக்கு தான் கும்பமேளா நடக்குமா, மகா கும்பமேளா. அதனால் இங்கே வந்து தீர்த்தம் அம்மாவுக்கு தீர்த்தம் எடுத்துக்கிட்டு இங்கே குளிச்சிட்டோம். குளிச்சுட்டு தீர்த்தம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து காசி போயிட்டு அங்கே போய் அங்கே அம்மா அன்னபூர்ணியை பார்த்துட்டு என்ன பேர் அங்கே விஸ்வநாதரை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிக்கிட்டு நம்ம கோயிலுக்கு நாளைக்கு நைட்டு ட்ரெயின் 9 மணிக்கு நம்ம நம்ம கோயிலுக்கு போயிடுவோம். எல்லாருக்கும் நன்றி. ஆனால் அதே மாதிரி குளிக்கும்போது கங்காவில் இறங்கும்போது நாங்கள் வேண்டுனது என்னென்னா, எல்லாரும் பிள்ளைங்க குட்டி எல்லாம் குழந்தைங்க குட்டி எல்லாம் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மா புனித நதியில் இறங்கி சாமி கும்பிட்டு தான் நாங்கள் குளித்தோம். அதே மாதிரி எல்லோரும் நல்லா இருக்கணும், வர மக்களும் கோயிலுக்கு வர மக்களும் நல்லா இருக்கணும். நாங்களும் நல்லா இருந்தால் தானே வர முடியும். எங்களுக்கு நோவு நொடி இல்லாமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இருந்தாலும் நோவு நொடி இல்லாமல் கை கால் வலிக்கலாம் இல்லாமல் இருக்கணும். எல்லாருக்கும் வணக்கம்.
कहाँ जा रहे हैं? आरती हो रही है।